بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். ஆட்சி யாருடைய கையில் உள்ளதோ அவன் பாக்கியமுடையவனாகிவிட்டான். மேலும் அவன் யாவற்றின் மீதும் பேராற்றலுடையவன். உங்களில் அழகிய சீருடையோர் யார் என உங்களை சோதிப்பதற்காக அவனே மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். அவன் யாவற்றையும் மிகைத்தவன், மிக்க மன்னிப்பவன். அவனே ஏழு வானங்களையும் தட்டு தட்டாக படைத்தான். அர் ரஹ்மானின் படைப்பில் நீர் எவ்வித குறைபாட்டையும் காண மாட்டீர். மீண்டும் ஒரு தடவை பார்வையை மீட்டுவீராக. அவற்றில் ஏதேனும் பிளவுகளை காண்கிறீரா? பின்னர் இரு தடவை பார்வையை மீட்டுவீராக. பார்வை சோர்வடைந்து சிறுமையடைந்ததாக உம்பக்கம் திரும்பும். நிச்சயமாக நாமே கீழ்வானத்தை விளக்குகளால் அலங்கரித்தோம். மேலும் அவற்றை ஷைத்தான்களுக்கு எரிகற்களாகவும் ஆக்கினோம். இன்னும் நாம் அவர்களுக்கு நரகத்தின் வேதனையை தயார் செய்து வைத்துள்ளோம். இன்னும் தமது இரட்சகனை நிராகரித்தோருக்கு நரகத்தின் வேதனை உண்டு. செல்லும் இடத்தில் அது மிக கெட்டதாகும். அவர்கள் அதில் போடப்பட்டால் அது கொய்த்து கொண்டிருக்கும் நிலையில் அதனது ஓலமிடுதலை செவியுறுவார்கள். அது கோபத்தால் வெடித்துவிட பார்க்கின்றது. அதில் ஒவ்வொரு கூட்டமும் போடப்படும் போதெல்லாம் உங்களிடம் எச்சரிக்கை செய்பவர் வரவில்லையா என அதன் காவலாளர்கள் அவர்களிடம் கேட்பார்கள். அதற்கவர்கள், ஆம், எச்சரிக்கை செய்பவர் நிச்சயமாக எங்களிடம் வந்தார். எனினும் நாம் பொய்ப்பித்தோம். அல்லாஹ் எதையும் இறக்கி வைக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டிலேயே இருக்கின்றீர்கள் என்றும் கூறினோம் என கூறுவர். மேலும் நாம் செவியேற்பவர்களாக அல்லது விளங்கிக் கொள்வோராக இருந்திருப்பின் நரகவாசிகளில் நாம் ஆகியிருக்க மாட்டோம் என்றும் கூறுவார்கள். அப்போது அவர்கள் தமது பாவங்களை ஏற்றுக்கொள்வார்கள். இந்நரகவாசிகளுக்கு கேடுதான். நிச்சயமாக எவர்கள் தங்கள் இரட்சகனை மறைவில் அஞ்சுகின்றனரோ அவர்களுக்கு மன்னிப்பும் பெரும் கூலியும் உண்டு. உங்கள் பேச்சை இரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது அதை பகிரங்கப்படுத்துங்கள். நிச்சயமாக அவன் உள்ளங்களில் உள்ளவற்றை நன்கறிந்தவன். படைத்தவன் தனது படைப்பை அறிய மாட்டானா? அவன் நுட்பமானவன், நன்கறிந்தவன். அவனே உங்களுக்கு பூமியை இசைவானதாக ஆக்கினான். எனவே அதன் பல்வேறு திசைகளிலும் சென்று அவனது உணவிலிருந்து உண்ணுங்கள். மேலும் அவன் பக்கமே எழுப்பப்படுதல் உண்டு. வானத்தில் உள்ளவன் உங்களை பூமிக்குள் உள்வாங்கிட மாட்டான் என்று நீங்கள் அச்சமற்றிருக்கின்றீர்களா? அப்போது அது பலமாக அசையும். அல்லது வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கல்மாரியை அனுப்ப மாட்டான் என்று அச்சமற்றிருக்கின்றீர்களா? எனது எச்சரிக்கை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள். இவர்களுக்கு முன் பிறந்தோரும் பொய்ப்பித்தனர். எனது தண்டனை எவ்வாறு இருந்தது? இறக்கைகளை விரித்தவாறும் மடக்கியவாறும் இவர்களுக்கு மேலால் செல்லும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அர் ரஹ்மானே அவற்றை பிடித்து கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக அவன் யாவற்றையும் பார்ப்பவனாவான். அர் ரஹ்மானே என்று உங்களுக்கு உதவி செய்யும் உங்கள் படையினராக வேறு எவரும் உள்ளனரா? இந்நிராகரிப்போர் ஏமாற்றத்திலேயே இருக்கின்றனர்.
அவன் தனது உணவை தடுத்து கொண்டால் உங்களுக்கு உணவளிப்பவன் வேறு எவரும் உண்டா? எனினும் அவர்கள் வரம்பு மீறுதலிலும் வெறுப்பிலுமே மூழ்கி கிடக்கின்றனர். சத்தியத்தை ஏற்காது முகக்குப்புற நடப்பவன் நேர்வழி பெற்றவனா அல்லது நேரான பாதையில் சரியாக நடப்பவனா? அவனே உங்களை படைத்து உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் உள்ளங்களையும் ஏற்படுத்தினான். குறையாகவே நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. அவனே உங்களை பூமியில் பரவச் செய்தான். மேலும் அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என நபியே நீர் கூறுவீராக. நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் அந்த வாக்குறுதி எப்போது என அவர்கள் கேட்கின்றனர். இது குறித்து அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது. நான் தெளிவாக எச்சரிக்கை செய்பவனே என நபியே நீர் கூறுவீராக. அதை அவர்கள் அருகில் காணும்போது நிராகரித்தோரின் முகங்கள் கெட்டுவிடும். அப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது இதுதான் என கூறப்படும். என்னையும் என்னுடன் இருப்பவர்களையும் அல்லாஹ் அழித்தால் அல்லது எமக்கு அருள் புரிந்தால் நோவினை தரும் வேதனையிலிருந்து இந்நிராகரிப்பாளர்களை பாதுகாப்பவன் யார் என்றெனக்கு அறிவியுங்கள் என நபியே நீர் கேட்பீராக. அவன் அளவற்ற அருளாளன். நாம் அவனையே நம்பிக்கை கொண்டோம். அவன் மீதே முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றோம். தெளிவான வழிகேட்டில் இருப்போர் யார் என்பதை விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என நபியே நீர் கூறுவீராக. உங்கள் நீர் வற்றிவிட்டால் ஓடும் நீரை உங்களுக்கு கொண்டு வருபவன் யார் என்று எனக்கு அறிவியுங்கள் என நபியே நீர் கேட்பீராக.